தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரு இனிய சிறப்பான காலை வணக்கத்தை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை ஸ்கிப் பண்ணுறோங்க, அப்படியே கூடவே லைக்கும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 28/1/2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா பனிப்பொழிவு, குளிர், குளிர்காற்று கண்டிப்பாக தொடருங்க. அதாவது பிப்ரவரி இறுதி வாரம் வரைக்கும் கூட இந்த கடுமையான பனிப்பொழிவு, கடும் குளிர், இதில் குறிப்பாக குளிர் காற்று, ஸோ இந்த நிலை கண்டிப்பாக தொடரும். நம்ம தமிழகத்தில் குறிப்பாக வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து 38 மாவட்டங்களிலும் வெப்பம் இதமாக காணப்படும். அதாவது இரவு ஒரு 7 மணிக்கு மேலே அந்த சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பனி முன்கூட்டியே இறங்கிரும். அதாவது பனிப்பொழிவு பார்த்தீங்கன்னா இரவு ஒரு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொடங்கிரும். அந்த குறிப்பாக நள்ளிரவு அதிகாலையில் பார்த்தீங்கன்னா விடிய கால பொழுதில் வட உள் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு குளிர்காற்று, கடுமையான ஒரு குளிர் காணப்படும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் குளிர்காற்று, குளிர் அலை, கடும் பனிப்பொழிவு தொடரும். ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த உயர் அழுத்தங்கள் தெற்கு நோக்கி வர இருக்கிறது. அதாவது இப்போ வந்து வடக்கு வட இந்தியா, புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், கொல்கத்தா, இந்த வட இந்தியா கடலோர பகுதியில் இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அந்த உயர் அழுத்தங்கள் தமிழகம் நோக்கி வரும். அதாவது வடக்கே இருப்பது மேலும் தெற்கு நோக்கி நகர்ந்து தமிழகம் அருகே வரும் என்பதனால இன்னும் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. சரிங்க, அடுத்து மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி தற்பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடிக்கிறது. அந்த சுழற்சி ஒரு தற்பொழுது வலுவான ஒரு சுழற்சியாக நீடித்தாலும் அது முன்னேற்றம் அடைவது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா உயரழுத்தம் சற்று வலுவாக இருக்குது. அது ஓரளவு தான் முன்னேற்றம் அடையும். அது ஓரளவுனா ரொம்ப அதிகமான மழை கொடுக்காதுங்க. இப்போதைக்கு பாதிக்கும் மழையெல்லாம் கிடையாது கண்டிப்பாக. ஆனால் மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடங்களில் கனமழை கூட வரலாம். கனமழைக்கு அதிகபட்ச வாய்ப்பு தான். ஆனால் வட மாவட்டங்களுக்கு லேசான தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகபட்ச வாய்ப்பு. வட உள் மாவட்டங்களுக்கும் அதே தான். தென் மாவட்டங்களுக்கு வேணால் கனமழை பரவலாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டம், தென் உள் மாவட்டம், தூத்துக்குடி, கோவில்பட்டி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தென் கடலோர மாவட்டம், திருநெல்வேலி, அதே போல் கன்னியாகுமரி, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், தேனி மாவட்டம், கேரளா, தெற்கு கேரளா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த 30, 31 பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் அவ்வப்போது கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
எனவே இது ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ குளிரடியோடைய தாக்கம் மென்மேலும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இதனால் சிஸ்டங்கள் முன்னேற்றம் அடைவது கொஞ்சம் சவாலாக தான் இருக்குது. எனவே பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த அறுவடை பணி வந்து இப்போதைக்கு எல்லாருமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சில இடங்களில் பல இடங்களில் மழைக்கு எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போதைக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து அறுக்கிற வயலை இப்போ பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யணும். இப்போ வந்து மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தான் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். எனவே ரொம்ப மழையெல்லாம் கிடையாதுங்க, லேசான தூறல் நனைக்கும் மழை தான். டெல்டா மாவட்டங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும்லாம் கிடையாது. மழை வந்தால் மேகமூட்டமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும், மழை வந்துருமா அப்படின்னு. ஆனால் லேசான தூறல் நனைக்கும் மழை, அதிகபட்சம் கனமழை தான். வந்தால் அதிகபட்சம் சற்று கனமழைக்கு வாய்ப்பு, அவ்வளோதான். ஆனால் தென் மாவட்டங்களுக்கு வேணால் கனமழைக்கு வாய்ப்பு அதிகபட்சம் தெரிகிறது. வட மாவட்டங்களுக்கு லேசான தூறல் நனைக்கும் மழைக்கு மட்டுமே வாய்ப்பு, மேகமூட்டமாக காணப்படும். அதாவது நாளை மறுநாள் முதல். அதே போல் சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஒசூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேகமூட்டம் சூழ்ந்த வானிலை கிளைமேட்டு காணப்படும். அதே போல் குளிருக்கு இடையே அவ்வப்போது லேசான தூறல் சாரலாக இருக்கும். அதாவது பனியும் பெய்யும், தூறல் சாரல் மழையும் பெய்யும் இந்த வட உள் மாவட்டம், வடக்கு மாவட்டங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த சிஸ்டம் போன பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரிசையாக உருவாகிட்டு தான் இருக்கும். தெற்கு அந்தமான் மற்றும் சுமித்ரா, தெற்கு சுமித்ரா தீவு அருகே அடுத்தடுத்த சிஸ்டங்கள் உருவாகிட்டு தான் இருக்கும். அது முன்னேற்றம் அடைவது தான் கொஞ்சம் சவால். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உயரழுத்தங்கள் தெற்கு நோக்கி வரும் என்பதனால இந்த சிஸ்டங்கள் வடக்கு நோக்கி நகர்வதில் கொஞ்சம் அவ்வளோதான் லேட்டு. அது அப்படியே வருவது எல்லாமே தெற்கு நோக்கி, இலங்கைக்கு தெற்கே தான் போயிடும். ஸோ இது ஒன்று மட்டும்தான் இப்போ டச் ஆக போகுது. அதுவும் ஓரளவு தான் டச் ஆகும், ரொம்பலாம் அதிகமாகலாம் கிடையாது. அடுத்தடுத்து சிஸ்டங்கள் இருக்கிறது. அது எந்த அளவிற்கு முன்னேற்றம் அடையும் நம்ம பார்க்கணும். ஆனால் வாய்ப்பு தான், முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் கண்டிப்பாக ஒரு இதெல்லாம் கிடையாது. இந்த நிகழ்வு முன்னேற்றம் அடைந்து லேசான டெல்டா மாவட்டம், வட மாவட்டங்களுக்கு சாரல், தூறல், மிதமான மழை, அவ்வப்போது ஒரு சில இடங்களில் மட்டும் சற்று கனமழை வரைக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்ச வாய்ப்பு சற்று கனமழை தான். கனமழை வந்தால் கூட நீடிக்காதுங்க, கவலை வேணாம். கனமழை வந்தால் கூட நீடித்து பல மணி நேரம்லாம் பெய்யாது. அது பெய்வதே ஏதோ ஒரு அதாவது இப்போ குளிர்காற்று தடுக்கும் என்பதனால இது பெஞ்சால் ஏதோ ஒரு இடத்துல பெஞ்சு டக்குன்னு விலகிரும். ஏன்னா குளிர்காற்று அதுக்கு வந்து இடம் கொடுக்காது. அதே போல் தென் மாவட்டங்களுக்கு வேணால் அந்த மலைப்பகுதிகள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வேணால் கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே யாரும் பயப்படாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய அறுவடை பணிகளை செய்யலாம். இன்றைக்கெல்லாம் மழை வராதுங்க. இன்றைக்கி நாளைக்கும் கண்டிப்பாக மழை வாய்ப்பு இல்லை. நாளை மறுநாள் தான் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு 48 மணி நேரம் இடைவெளி இருக்குது. ஸோ இந்த இடைவெளியை வந்து நம்ம எல்லாருமே அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்வோம். எனவே மழையெல்லாம் இன்றைக்கெல்லாம் கிடையாது, இன்றைக்கி நாளைக்கெல்லாம் கிடையாதுங்க. இரவும் மழை வராது, நள்ளிரவும் மழை வராது. இரவானது பனிப்பொழிவு தான் பெய்யும். எனவே தொடர்ந்து இரவு கூட நீங்கள் அதை அறுவடை பணிகளை செய்யலாம். இரவு, நள்ளிரவு, அதிகாலை, இன்றைக்கும் நாளைக்கும் முழு இடைவெளி வந்து முழுசாக இருக்குது. எனவே உங்களுடைய அறுவடை பணிகளை தொடர்ந்து செய்யுங்க. மழை இடையூறு கொடுக்காது. நாளை மறுநாள் தான் நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும்.
ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இதமான வெப்பம், அதாவது இந்த இதமான வெப்பம், குளிர்காற்று அதிகமாக வீசும் என்பதனால இதமான வெப்பம் மட்டுமே இருக்கும். வெயில் அடித்தா கூட அந்த வெப்பம் தெரியாது. ஆனால் குளிர்காற்று வலுவாக வீசும். நேற்று பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென் கடலோர பகுதி, அதாவது தூத்துக்குடி, இதில் குறிப்பாக திருநெல்வேலி கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா நேற்று நாகர்கோயில் இந்த பார்த்திங்கன்னா வலுவான காற்று வீசியிருக்கிறது. மணிக்கு 50 கிலோமீட்டர் மேலே வலுவான ஒரு புயல் காற்று போல தென்றல் காற்று வீசியிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா காற்றுமே நம்ம தமிழகம் வழியாக இந்த இலங்கைகளை ஒரு சுழற்சி இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி, அதாவது இந்திய பெருங்கடல் பகுதியில் பார்த்திங்கன்னா அங்கே பல்வேறு மாதிரியான புயல்கள் நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இதனால் எல்லா காற்றுமே பெரும்பாலும் குளிர்காற்று, வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அனைத்து காற்றுமே தமிழகம் வழியாக அந்த புயலை நோக்கி, அது வெளிநாடுகளில் அந்த இந்திய பெருங்கடல் பகுதியில், அதே போல் மலேசியா, சிங்கப்பூர் அந்த பக்கம் உள்ள நாடுகள் நோக்கி அந்த அந்த காற்று என்ன பண்ணுதுன்னா அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ இதனால் இந்த கன்னியாகுமரி தென் கடலோர பகுதியில் வலுவான காற்று 40, 50, 60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட வீசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மீனவர்கள் கவனமாக இருக்கணும். எனவே தென் மாவட்ட மீனவர்கள் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மீனவர்களும் கவனமாக செல்லுங்க. ஆழ்கடலுக்கு செல்லும்போது மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா வலுவான காற்று வீசும் என்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எனவே மழை வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நாளை மறுநாள் முதல் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு டெல்டாவில் கூட முன்னேற்றம் அடைவது கொஞ்சம் கஷ்டம் தான். மிதமான மழை, லேசான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. அது வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு குறைவு தான், குறைவான வாய்ப்பு. டெல்டாவிற்கு அதிகபட்ச வாய்ப்பு, தென் மாவட்டங்களுக்கு மிக அதிக வாய்ப்பு தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு கனமழை கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம அப்டேட்டை வானிலை அறிக்கை கேளுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். பிப்ரவரி வரைக்கும் இதே போல் தான் கிளைமேட் இருக்கும். மார்ச் மாதம் வந்த பிறகு தான் கிளைமேட் படிப்படியாக மாறும். மார்ச் மாதம் வந்த பிறகு தான் வெப்பம் படிப்படியாக அதிகரிக்கும். வெப்பம் பல மடங்கு உயரும், குளிர் குறையும், உயரழுத்தங்கள் விலகும், காற்று இதமான ஒரு காற்றாக, அதாவது ஈரப்பதம் மிகுந்த காற்று வரும். மழைப்பொழிவு, அதாவது இடியுடன் கூடிய கனமழை மெல்ல தொடங்கும். நன்றிங்க.